ஒருத்தர் புதுசாக வீடு கட்டி பால் காய்ச்சறதுக்கு எல்லாத்துக்கும் பத்திரிக்கை அடித்து எல்லாத்தையும் வச்சுருவார். எல்லோரும் வந்துடுங்க அப்படின்னு சொல்லிடுவார். ஆனால் நம்ம ஆளுங்க அங்கே போய் ஒரு புத்திமதியை சொல்லுவாங்க. புத்திமதியை சொல்லாட்டி அது படித்தவனாக இருந்தாலும் சரி, படிக்காதவனாக இருந்தாலும் சரி, அவனுக்கு என்ன மண்டையில் தோணுதோ அதை சொல்லிட்டு வந்துடுவாங்க. அதாவது நீ கட்டினது மாப்பிள்ளை இன்னும் கொஞ்சம் முன்னாடி இடம் போட்டு கட்டியிருக்கலாம், ஏன்னா ஒரு வண்டி வாசி நிப்பாட்டுறதுக்கு இடம் வேணும், இப்படி இடம் இல்லாமல் கட்டி போட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இன்னொருத்தர் வந்தாருன்னா, இது இந்த ரூமு இன்னும் கொஞ்சம் அகலமாக இருந்திருக்கலாம், ரொம்ப சின்னதாக இருக்குது, ஏன்னா ஒரு சாமான் சட்டி முட்டி வைக்க முடியாது, எங்கே வச்சுக்குவீங்க, இங்கே வச்சுக்கிட்டு எப்படி பெட்டு போடுறது கட்டில் போடுறது அப்படிம்பாங்க. அதை விட முத முதல்ல தண்ணி விட்டு சாமி கும்பிட்டதையும் பிளான் போட்டதையும் கொத்தனார் சொல்லுவார், இன்னும் கொஞ்சம் இதை அப்படி இழுத்து போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், ஏன்னா இவ்வளோ சின்னதில் எப்படி நீங்கள் புழங்குவீங்க அப்படின்னு கேட்பார். அவர் ஏன் சொல்கிறாருன்னா கொஞ்சம் யோசனை வேணும். அவர் சொன்னார்னா கொஞ்சம் இழுத்து போட்டார்னா அதில் ஒரு மாதத்துக்கு அவருக்கு வேலை இருக்குது, புரியுதா? அது அவர் சொல்லுவார். அவங்கவுங்களுக்கு கொஞ்சம் வேலை உள்ள மாதிரி சொல்லிக்குவாங்க. அப்புறம் உங்கள் தங்கச்சியெல்லாம் முன்னாடி வராமல் இருந்துச்சு, இப்போ லேசாக பேச்சுவார்த்தை இருக்குது. ஏன்னா நீங்கள் இவ்வளோ பெரிய வீடு கட்டிட்டீங்க, சரி பணம் கொஞ்சம் நிறையா இருக்குமோ அப்படின்னு ஒட்டிக்க பார்க்குதாட்டுக்கு அப்படின்னு லைட்டாக அந்த வீட்டுக்காரன்ட்டே சொல்லிட்டு வந்துடுவாங்க. அவர் யோசனை பண்ணுவார், ஆமாம் இவ்வளோ நாள் ரொம்ப அந்தளவுக்கு பேசலை, இப்போ வீடு கட்டிட்டு வருது சரி அப்படின்னு ஒரு சம் வண்டியை ஒரு சண்டையை இழுத்துக்கிட்டு வந்துடுவாங்க. இது மாதிரி இருக்குங்க. நம்ம என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே சொல்லிட்டு வந்துடுவாங்க. அது இல்லாமல் அவங்க பக்கத்தில் போய் நின்றுக்கிட்டு நம்ம ஆளுங்க ரெண்டு பேரும் பேசிக்குவாங்க. அது வந்து இன்னும் கொஞ்சம் இப்படி போட்டிருக்கலாம்ல, ஆனால் இவர் இங்கே கட்டினதுக்கு அந்த இடத்துல கட்டியிருக்கலாம், அதுன்னு கொஞ்சம் நல்லா இருக்கும், இடம் நல்லா இருக்கும் அப்படிம்பாங்க. ஏன்னா அவர் கேட்குற மாதிரி அவர் அப்படியே யோசனை பண்ணிகிட்டு இருப்பார். அப்புறம் இந்த இடத்துல முன்னாடி ஏதோ போக்கு மாதிரி சொன்னாங்களே, ஆனால் இதில் வந்து கட்டி போட்டார். ஏன்னா அவர் பக்கத்தில் இருப்பார், அவருக்கு கேட்குற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்குவாங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதோட முக்கியமான விஷயங்க, வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா யார் சொல்லையும் வச்சுக்கக்கூடாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ, உங்கள் சௌகரியத்துக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி தான் கொத்தனாரை கட்ட சொல்லணும். அவர் பாட்டுக்கு சொல்லுவார், இது இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம்னா, அதெல்லாம் ஒத்துக்காதீங்க. உங்களுக்கு எது சௌகரியமோ இப்படி தான் கட்டணுங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா போதும், அவர் கட்டி கொடுத்துருவார். Bye, thank you.